ஏற்கனவே இவ வயத்துல குழந்தை இல்லைங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சும் நீ அதை என்கிட்ட மறைச்சிட்ட. இந்த மதன் விஷயத்தை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா அவன் இந்த இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவனை நான் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஏன் மகா, அம்மான்னு உங்களுக்கு ஒருத்தி இருக்கிறதையே நீங்க ரெண்டு பேரும் மறந்துட்டீங்களா?
அம்மா, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லம்மா. ஏற்கனவே நீ குற்ற உணர்ச்சியோட இருக்க. இப்ப நான் இத வேற சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த வேண்டான்னு தாம்மா சொல்லல.
ஏய் போடி, நான் அப்புறம் ஏதாவது. சரி மகா, மறுபடியும் இந்த விஷயத்தை நீ மறைக்கிறதுனால இந்த வீட்டுல இருக்கிறவங்க உன்னை வெறுத்துட்டா ஆ? என்ன பண்ணுவ? இதனால உன் வாழ்க்கை மொத்தமா ஒண்ணுமே இல்லாம போயிடுமேடி.
இந்த தடவை அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதுமா. ஏன்னா நான் ஏற்கனவே இதை அவர்கிட்ட சொல்லிட்டேன். இந்த விஷயத்த யாருக்கும் தெரியாம முடிக்கணும்னு சொன்னதே அவர்தான். ஆனா நாங்க மதனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள வீட்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆனா எப்படியாவது நானும் அவரும் இந்த பிரச்சனைய கூடிய சீக்கிரம் சரி பண்ணிடுவோம். அக்காவுக்கும் அவ குழந்தைக்கும் எந்தவித கலங்கமும் இல்லாம இதே வீட்ல அவளை சந்தோஷமா வாழ வைப்போம்.
மகா, இவ வாழ்க்கைய காப்பாத்த நீ உன் வாழ்க்கைய கெடுத்துக்காத. சூர்யா ரொம்ப நல்ல மனுஷன். அவரை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இந்த விஷயத்துல அவரும் எல்லார்கிட்டயும் உண்மையை மறைச்சிருக்காரே. அதனால அவருக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருச்சுன்னா அவர் மனசுடைஞ்சு போயிட மாட்டாரா? அப்புறம் இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் இதுக்கு காரணம் நீதான்னு நினைக்க மாட்டாங்களா? இது உனக்கு தானே மகா பிரச்சனையாகும். மகா, உங்களுக்குள்ள இருக்கிற அந்யோன்யம் கெட்டு போக கூடாது மகா.
அப்படி ஏதாவது இருந்தா தானே கெட்டு போறதுக்கு.
என்ன சொல்ற நீ?
விடுமா, அத பத்தி பேசி ஒன்னும் ஆக போறதில்ல.
மகா, என்ன சொல்ற? அப்படின்னா உங்களுக்குள்ள எந்த பந்தமும் இல்லாம தான் இவ்வளவு நாளா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? சொல்லு மகா.
ஆமாமா, அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.